நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வர நிலையில பாமக, காங்கிரஸ் இந்த மாதிரி கட்சிகளை விமர்சிக்க வேணாம் அப்படின்னு அதிமுகவினருக்கு அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருக்கிற தகவல் வெளியாகி இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச காலமே இருக்கிறதுனால அதை எதிர்க்கிறதுக்கு அரசியல் கட்சிகள் தயாராகிட்டு வராங்க. தமிழ்நாட்டை சட்டமன்ற தேர்தலுக்கு அமைச்ச கூட்டணியை வச்சு நாடாளுமன்ற தேர்தலையும் எதிர்க்கிறதுக்கு திமுக பிளான் பண்ணிருக்காங்களாம். ரீசெண்டா பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறதா சொன்ன அதிமுக நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் இல்லாம சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அதிமுக தலைமையில புதுசா கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில திமுக அப்புறம் பாஜகவை கடுமையா விமர்சிச்சு பேசுங்க அப்படின்னு மாவட்ட செயலாளர்களுக்கும் டிவி விவாதங்கள்ல கலந்துக்கிற ஜேர்னலிஸ்டுக்கும் அப்புறம் IT wing நிர்வாகிகளுக்கும் eps ரகசியமா உத்தரவு போட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதே மாதிரி பாமக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மாதிரி கட்சிகளை விமர்சிக்க வேணாம் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காராம். எதுக்காக அப்படின்னா திமுக கூட்டணியில பாமக இணையிற பட்சத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறி அதிமுக பக்கம் வர வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தொகுதி பங்கீட்டுல பிரச்சனை உருவாகும் போது அணி மாறலாம். பாமக எடுக்கிற முடிவை பொறுத்து தான் அணி மாறதுக்கு வழி கிடைக்கும். அந்த கட்சியோட முடிவு தெரியிற வரைக்கும் திமுக பாஜகவை தவிர மத்த எந்த கட்சியும் விமர்சிக்க வேணாம் அப்படின்னு கட்சியில இருக்கிற எல்லாருக்கும் எடப்பாடி பழனிசாமி தடை விதிச்சு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. சோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.